உலகெங்கும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 மே மாதம் 18ஆம் தேதி நடக்கவிருக்கும் ராகு கேது பெயர்ச்சி பற்றிய பலன்கள் பார்க்க போறோம். சோ ராகு கேதுனால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், ராகு கேது ஒரு வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை உருவாக்குவார் போன்றவற்றை நம்ம பார்க்கிறோம். இந்த ராகு எனப்படுபவர் போகாதிபதி. ஒரு ஜாதகத்துல யோகத்திலேயே அதியோகத்தை தரக்கூடியவர் யாருன்னா ராகு. அதியோகம்னா என்ன? இன்ட்டு 10x into 20x அந்த மாதிரி. இந்த மாதிரி அதியோகத்தை தரக்கூடியவர் ராகு. ஜாதகத்திலே ரொம்ப குறுகிய தாழ்வு மனப்பான்மை மாதிரி ரொம்ப எல்லாத்தையும் சுருக்கிடுறவர் யாருன்னா கேது. சோ இவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன் ராகு கேது மாறுவது எங்கிருந்து எங்க மாறுகிறார்கள்? மீனத்தில் இருக்கும் ராகு பகவான் கும்பத்திற்கு வருகிறார். கன்னியில் இருக்கும் கேது பகவான் சிம்மத்திற்கு செல்கிறார். ஆன்டி கிளாக் வைஸா தான் இவங்க மூவ் பண்ணுவாங்க. சோ அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன செய்ய போகுதுங்கிறத விரிவா பார்த்திடலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? மேஷராசிக்காரர்களுக்கு ராகு கேது 5ஆம் வீட்டிலே கேது, 11ஆம் வீட்டிலே ராகு. சார் 12ல இருந்து என் உயிர் எடுத்தான் சார் ராகு. 12ல இருந்து ஏன் கேக்குறீங்க? ஒரு நைட் கூட தூக்கம் கிடையாது. படுத்தா விதவிதமா கனவுகள், விதவிதமா பாம்பு கனவு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய அலை வரும் பிடிச்சிட்டு போவோம், அந்த மாதிரி. ஆனா ஒரு நிம்மதியற்ற உறக்கம்னு சொல்லுவாங்க சார். இன்னைக்கெல்லாம் வெகு பேர் தூங்குறதே கிடையாது. சில பேருக்கு இந்த கஷ்டப்படாம சம்பாதிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு சார். அது எல்லாருக்கும் வாய்க்கிறது இல்லை, ரொம்ப சிலருக்கு தான் வாய்க்குது. அப்போ இந்த 12ல இருக்கக்கூடிய விரயஸ்தானத்துல இருந்த ராகு உங்களை வெறும் கஷ்டமா படுத்திருப்பார் சார். தண்டத்திற்கு செலவு பண்றது, தண்டத்திலையும் தண்டமா செலவு பண்ண வச்சிருப்பார் உங்களை. சோ அப்போ இந்த 12ல் இருக்கக்கூடிய ராகு சும்மா நம்ம கம்பெனில ஒரு மாசம் வேலை செஞ்சான் சார், நம்ம மேல ரொம்ப மரியாதைன்னு வீடு தேடி வந்து பத்திரிக்கை வச்சிட்டான் சார். இதுக்காக இங்கிருந்து பாண்டிச்சேரிக்கு போய் அந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணி அவனுக்கு ஒரு 1000 ரூபாய் மொய் வச்சுட்டு அப் அண்ட் டவுன் வண்டி செலவே 5000 ரூபாய் ஆச்சு. அந்த மாதிரி பெருமைக்கு செலவு பண்ண வச்சிருப்பார் இந்த ராகு பகவான். இந்த பெருமையெல்லாம் போய் இனிமையாவது கிளாரிட்டி ஆகி 11க்கு வருகிறார். 11ங்கிறது நண்பர்கள், தொழிலதிபர்கள், விஐபிஸ் போன்ற மீட்டிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய பெரிய ஆட்கள். நமக்கெல்லாம் யாரு சார் பழக போறாங்க சார் அப்படி நினைக்காதீங்க. எப்பயுமே சொல்றேன், திடீர் சந்திப்பு எங்க வேணா நிகழும். ஒரு தேட்டர்ல கூட பக்கத்துல உட்காந்துருக்காரு பாத்தீங்கன்னா பெரிய மனுஷனா இருப்பாரு, யார் வேணா பழகுவாங்க, எங்க வேணா பழக்கம் வரும். அதனாலதான் நம்ம சொல்றது, எங்க போனாலும் ஜாலியா பேசுங்க, ஜாலியா பழகுங்க.
தம்பி நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க? ஏன் சார் நான் வேற இந்த வேலை தான் சார் பார்க்குறேன், நானே கஷ்டப்படுறேன் சார்னு சொன்னீங்கன்னா ஒருவேளை அவர் அப்படியே தம்பி நல்லா பேசுறீங்களே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பு கொடுக்க கூட வாய்ப்பு இருக்கு சார். வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும் சார். இதெல்லாம் 11ல இருக்கிற ராகு உங்களுக்கு சொல்லி தருவார். 11ல ராகு வந்துட்டா என்ன ஆகும்னா வாய்ப்பை உருவாக்கி தருவார் சார். யாருமே இங்க வாழைப்பழத்தை உரிச்சு செல்லக்குட்டியே அம்முக்குட்டியே அப்படின்லாம் சொல்லிலாம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் என்ன பண்ணோம், நமக்கு ஒரு சார் சார் எனக்கும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க சார், அவனுக்கெல்லாம் செய்றீங்க, எனக்கு ஏதாவது செய்யுங்க சார் அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று அப்படிலாம் என்னால் பிச்சை எடுக்க முடியாது. நான் யார்கிட்டையும் போய் ரெக்கமெண்டேஷன் கேட்க மாட்டேன். கேட்காத, இப்படியே உட்காந்துரு, ஒன்று யார் வேணாண்ணா. நல்லா புரிஞ்சுங்க சார். யார்ட்டையாவது அழுற புள்ள பால் குடிக்கும். யார்ட்டையாவது கேட்டு கதறி ஐயா என்ன முன்னுக்கு கொண்டு வாங்க யாருன்னு 4 பேர் அழுதாதான் லைட்டா ஒரு ஸ்டெப் வாழ்க்கையில நகர முடியும். நிறைய பேர் இருப்பாங்க கெத்தா, நான் பிறந்த தண்ணீர் பள்ளி எங்க ஊரே எடுத்துங்க, இந்த ஊரை தாண்டி இந்த கட்டை வேகாது. ஆமா, இது பெரிய தேவர் மகன் படத்துல வேற. எதுக்கு இந்த பில்டப்பு? அவனே இங்கிருந்து ஆஸ்திரேலியா போய் அண்டார்டிகா போய் சம்பாதிச்சிட்டு இருக்கான். பக்கத்து ஊருக்கு வரமாட்டேன்னு கிராமத்துல வந்திருப்பாங்க. அதெல்லாம் மாறும். 11 இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு புது புது ஆட்களை அறிமுகப்படுத்தி புது புது விஷயங்கள்லாம் இதை நம்ம பண்ணிட்டு இருக்கோமே, நம்ம ஏன் அதையும் சேர்த்து பண்ணக்கூடாது? நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார், அந்த ரெஸ்டாரண்டோட சேர்த்து ஒரு லாட்ஜிங்கும் பண்ணா லாட்ஜில் தங்க வர்றவங்களாம் சாப்பிடுவாங்கல்ல சார். இதே கடையை அந்த கோயில் இருக்கு, அது பக்கத்துல ஒன்று ஓப்பன் பண்ணா கோயிலுக்கு வர்றவங்களாம் சாப்பிடுவாங்கல்ல. அந்த மாதிரி யோசிச்சு உங்களுக்கு ஒரு புது ஐடியா அல்லது உங்களுக்கு ஒரு இன்வெஸ்டர் சொல்ல, நான் கட்டித்தரேன்ப்பா எடுத்து நடத்துறியா ஐயா, வணக்கம் ஐயா, ப்ளீஸ்ங்க ஐயா, அந்த மாதிரி நம்ம எடுத்து நடத்தலாம் சார். நமக்கு வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் பெரிய ஆள் சார். இன்னைக்கு வந்து நல்லா புரிஞ்சுங்க, ஊக்குவிப்பவன் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவனும் தேக்குவிப்பான்பாங்க. அந்த மாதிரி நம்மளை ஊக்கப்படுத்துறதுக்கு ஆள் இருந்தாங்கன்னா சாதாரண ஆள் கூட பெரிய ஆள் ஆவாங்க. ஊக்கப்படுத்த தான் ஆள் கிடையாது. நமக்கு யாராவது நம்ம ஃப்ரெண்டுங்க யாருக்காவது போன் பண்ணீங்கன்னா கூட சூப்பரா நல்லா பண்றான்னு சொல்றதுக்கு இங்க ஆளே கிடையாது. நம்ம கிட்ட இருந்து ஏதாவது நம்ம இவங்களை வச்சு சம்பாதிக்கலாமான்னு யோசிச்சா நம்மளை வச்சு எப்படி சம்பாதிக்கிறதுன்னு இவங்க யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி அப்ப 6ஆம் வீட்டுல 5ஆம் வீட்டுல கேது வந்துட்டார். 5ங்கிறது பூர்வ ஜென்ம சாபம். நம்ம பண்ண பாவம் என்னங்கிறது நமக்கே தெரியும். அப்ப யாராவது வந்து இந்த 2-3 கல்யாணம் 2-3 சார் நான்லாம் 4-5 கேர்ள் ஃப்ரெண்டை லவ் பண்ணி 5-6 பேரை கட் பண்ணிட்டு இப்பதான் 6வதா பழகி உங்களுக்கு எல்லாம் சேர்த்து வச்சு தண்டனை இந்த வருஷம் கிடைக்கும். 5வது வருஷம் 5ஆம் வீட்டில் கேது வந்தால் நம்ம யாருங்கிறது நமக்கே தெரியும். மரியாதைக்கு ஓடி போய் பிள்ளையார் காலில் விழுந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. 5ஆம் வீட்டில் கேது வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா தண்டனைக்கு அதிபதி. தண்டனைக்கு அதிபதினா அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, எனக்கு மனசறிஞ்சு நான் எதுவுமே பண்ணதில்லை. யார் நீயே? நல்லா யோசிச்சு பாரு. ஆமாமா அப்பப்ப சின்ன சின்ன தவறுகள் பண்ணியிருக்கேன், சார் சிம்பிளா சொல்றேன் சார், நம்ம பண்ண தப்பு நம்ம மனசுக்கு தெரியும் சார். சிம்பிள். நீங்க வேற யாரையும் கேட்க வேணாம். கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குன்னா நம்ம யாருங்கிறது நமக்கு தெரியும். நம்ம இது தப்பு பண்ணியிருக்கோம், இது என்னைக்கா இருந்தாலும் அது தப்பு. ஓடி போய் புரண்டுட்டு நான் தெரியாம உனக்கு துரோகம் பண்றேன், நான் பண்ணது தப்புடா, நான் மன்னிச்சிடா ப்ளீஸ்ரா அப்படின்ட்டீங்கன்னா சரி போடான்னு விட்டுருவான். நல்லா புரிஞ்சுங்க. தப்புக்கான சரியான பரிகாரம் என்னன்னா, அங்க அவனுக்கு துரோகம் பண்ணிட்டு இங்க வந்து சாமி கிட்ட ஐயா சாமி காப்பாத்துங்க, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் அழையே இறைவனே, காதுல கூட வாங்க மாட்டாரு. அறிந்தும் அறியாமலாம் நீ செய்யல, நீ நல்லா தெரிஞ்சதான் செஞ்ச. தவறுகளுக்கு மன்னிப்பு உண்டு, தப்புக்கு தண்ட மன்னிப்பு கிடையாது. தவறு வேற தப்பு வேற. தெரியாம பண்ணா தவறு, தெரிஞ்சு பண்ணா தப்பு. தெரிந்து நீங்கள் செய்த அத்தனை குற்றங்களுக்கும் விடுதலை. இதுக்கு பொருள் நிறைய இருக்கு, போட்டுக்குங்க. எனக்கு நல்லா தெரியும் நான் சரக்கு அடிக்கிறது தப்புன்னு, தெரிஞ்சதான் குடிக்கிறேன், தெரிஞ்சதானே குடிக்கிறீங்க, இன்னிலிருந்து குடிய விட்டுருங்க. எனக்கு நல்லா தெரியும் என் பொண்டாட்டி அப்படி டார்ச்சர் பண்ணா ஒரு நாள் என்னை விட்டு போயிடுவான்னு, தெரிஞ்சதான் பண்றேன், தெரிஞ்சதானே பண்றீங்க, இன்னிலிருந்து பண்ணாதீங்க. ஸோ எந்த வீர விளையாட்டும் வேண்டாம். நான் இப்படிதான் அப்படின்னு நினைச்சு நீங்க பண்றீங்க பாத்தீங்களா, அதெல்லாம் இனிமே பண்ணக்கூடாது. அஞ்சுல கேது வந்துட்டால் கடவுள் உங்களை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி, ஒரு பாம்பு உங்களை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி, ஏதாவது போய் சொன்னா போட்டுன்னு போட்டுருவாரு, ஏதாவது ஒரு துரோகம் பண்ண நினைச்சாலே போட்டுருவாரு. அப்ப நீங்க நேரே போ நேரே வா, நேரே போ நேரே வா. யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா கூட உண்மையா இருங்க, உண்மையா பேசுங்க, நல்லா நடக்கும். சார் இந்த ஐந்தாம் வீட்டில் கேது இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறை சம்பந்தப்பட்ட நாட்டங்கள் அதிகமாகும். சார் இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 21 வயசு பையன் 22 வயசு பசங்கெல்லாம் தென்னாருடைய சிவனே போற்றி இல்ல சிவனடியாரா போயிடறான். ரொம்ப சந்தோஷம், எனக்கு பார்க்க பெருமையா இருக்கு. ஆன்மீக உலகத்தில் ஒரு மாபெரும் புரட்சி ஏற்படுகிறது. இளைஞர்கள் எல்லாம் போறீங்க, வேலைக்கு போயிட்டு மிச்ச நேரம் கோயிலுக்கு போங்க. நிறைய பேர் வேணும்னே இது ஒரு ஆப்ஷனா யூஸ் பண்ணி சிவபெருமானை அழைக்கிறார், ஞானத்துக்கு கூப்பிடுறார். அவர் ஒன்னும் உங்களை அழைக்கல, உங்க ஞானத்துக்கும் கூப்பிடல. காலைல வேலைக்கு போய் சாயந்தரம் வீட்டை விட்டு வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் இருந்தா சாமி கும்பிடுங்க. அதுதான் உண்மையிலேயே சிவனுக்கும் பிடிக்கும், உங்க அப்பா அம்மாவுக்கும் பிடிக்கும். சிவன் பேரை சொல்லி விட்ட போடாதீங்க. நிறைய பேர் நான் பாக்குறேன் சென்னையில, இங்க இருந்து கிளம்புறாங்க சார் ஒரு 6-7 வண்டி சதுரகிரி டிராவல். சார் நீங்க என்ன எங்க டூரிஸ்ட் வேலைக்கா போறீங்க? அங்க போனா அந்த Sathuragiri trip is very excellent, ஒரு குச்சி வச்சு குத்திட்டே போறது. சதுரகிரி சாமி பார்க்க போறியா? உண்மையை மனசாத்திட்டு சொல்லுங்க, எங்களுக்கு ஊட்டி கொடைக்கானல் போற மாதிரி ஒரு சார் ஏதோ ஒரு ஹெல்த் கேம்பெயின் மாதிரி ஆயிடுச்சு சார். சதுரகிரி மலை ஏறி இறங்கினாலே மூச்செல்லாம் நல்லாக வருகிறது. மூச்சு நல்லா வர்றதுக்காக அங்க போல ராஜா, அங்க சாமி பார்க்க தான் போயிருக்கோம். இங்க சாமி பார்க்குறோங்கிற பேர்ல இவங்க டூர் அடிக்கிறாங்க. இங்க பாருங்க, உத்தியோகம்தான் தெய்வம். நான் மனசுல பட்டதை சொல்றேன், இது என்னோட கருத்து, நீங்க எப்படி வேணா எடுத்துங்க. வேலை செய்யறது தான் சாமி, நம்ம வேலை தான் சாமி, நம்ம வேலை தான் சாமி. அது போக மீதி நேரம் இருந்தா கோயிலுக்கு போக முடிஞ்சா போங்க, அவ்வளவுதான். சிம்பிளா அஞ்சுல இருக்கக்கூடிய கேது இந்த கிளாரிட்டியை கொடுப்பார் அளவுக்கு அதிகமா. அப்போ நான் வந்து சாமிஜி என்னுடைய ஜாதகத்திலே சன்னியாசி யோகம் இருக்கிறதா பாருங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க.
எனக்கிட்ட சொல்றாங்க, நீங்க வாழ்க்கையின் பிற்பகுதியில நீங்க கோயில் கோயிலா சாமியாரா போயிருவீங்கன்னு சொல்றாங்க. ஆமா சார், நீங்க பெரிய அம்பானி தம்பி கும்பானியே நீங்க சம்பாதிச்சு வச்சு நிறைய சேர்த்துட்டீங்க. இப்போ அந்த செல்வம் தகட்டி போய் இவரு சாமியாரா போறீங்க. எதுக்கு சார்? நினைச்சு பாருங்களேன், நம்ம பண்ற வெட்டி பில்டப் இதெல்லாம். நீங்க ஒரு ஆன்மீகத்துக்கும் போனா ஒரு துறவரமும் ஆகவேணா. வேலையை பாருங்க. 5ல் இருக்கக்கூடிய சனி கேது பகவான் நிறைய மெடிடேஷன்ஸ், நிறைய ஆழ்நிலை தியானங்கள் பண்ற விஷயங்கள், தத்துவார்த்த ரீதியாக போன்றவற்றெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு காட்சி தரும், உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். ஸோ அப்போ இந்த ராகு கேது பயிற்சி பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் உருவாக போகுது. லைஃப்ல சூப்பரா இருக்க போறீங்க. சின்ன சின்ன தப்புகளுக்கு I'm sorry, I'm sorry, I'm sorry சொல்லிட்டே இருங்க. ஒய்ஃபை திட்டிட்டீங்களா? I'm sorry, தெரியாம திட்டிட்டேன். டேய் நண்பா, உன்னை தெரியாம திட்டி நான் மன்னிச்சிடா விட்றா, நான் ஒரு லூசுடா, சாரிடா. சிம்பிள், முடிஞ்சு போச்சு. அதை ப்ரொலாங் பண்ணாதீங்க, சரியா? ஆக ராகு கேது பயிற்சி யாருக்கு நல்லதோ இல்லையோ, மேசராசிக்காரர்களுக்கு மாபெரும் சிறப்பு.